ஐயா, உலகத்தில் அறிவையும் உயர்வையும் தேடி நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க. அது ஒருத்தருக்கு மட்டுமே சாத்தியம், ஒருத்தருக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போது உலகத்தில் அறிவை தேடுவதுங்கிறது அறிவையும் வாழ்க்கையில் உயர்வை தேடுவது, நல்ல வசதியாக வாழறது, செல்வமாக வளமாக இருக்கிறது, நிறைய பேர் மக்களை பெற்று வளமாக வாழ்கிறதா, இல்லை தன்னை அறிந்து தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு வாழறது ஒரு வெறுமையான உலகமாக நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு ஞானியாக உட்காந்து எதையுமே எல்லாத்தையும் துறந்துட்டு தன்னை அறிந்து கொண்டு வாழ்வது ஒரு பிரயோஜனமற்றதாக நினைக்கிறாங்க. அது இல்லாமல் அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை முறையை பற்றி சொல்லுங்க.
உலக விஷயத்துலம்மா எல்லாம் எல்லாருக்கும் சாத்தியம்.
ம்
இப்போது உங்களால் ஒரு விஷயம் பண்ண முடியும், அந்த விஷயத்தை பார்த்து என்னாலையும் பண்ண முடியும், பார்க்காம பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு முன்னோடி நீங்கள் முன்னாடி செய்தீங்க, அதை பார்த்து தான் நான் செய்கிறேன். ஆனால் உலக விஷயத்தில் எல்லாமே எல்லாராலையும் செய்ய முடியாது. ஒருத்தர் செய்கிறதை இன்னொருத்தரால் செய்ய முடியாது, இன்னொருத்தர் செய்கிறதை இன்னொருத்தரால் செய்ய முடியாது. இது உலகம் அப்படிப்பட்டது. இப்போது பூமி ஒரே பூமி தானே, ஒரே பூமி தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ம்
ஆனால் ஒரு இடத்துல கிணறு எடுத்தோம்னா தண்ணி இனிக்குது, ஒரு இடத்துல தண்ணி கிணறு எடுத்தோம்னா உப்பு கரிக்குது, ஒரு இடத்துல தண்ணி எடுத்தோம்னா சவுறாக இருக்குது.
ம் ம்
ஒரே பூமி தான், ஆனால் வேறுபட்டு தண்ணி இருக்குது. அதே மாதிரி தோற்றத்தில் மனிதன் ஒருவன் தான், ஆனால் செயல்கள், அவனுடைய யோசனை, அவனுடைய சிந்தனை, அவனுடைய மனப்போக்கு வேறு வேறு. அப்போது அவன் அவன் சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி அவன் அவனுடைய செயல்கள். அந்த செயல்கள் ஒருத்தனுக்கு இருக்கிற சிந்தனை இன்னொருத்தனுக்கு இருக்காது, இன்னொருத்தனுக்கு இருக்கிற சிந்தனை இன்னொருத்தர் இருக்காது. அதனால் அவனுடைய செயல் அவனுக்கு பிடிச்சது அவனுக்கு சரி, அவன் செய்கிறான். இவனுக்கு பிடிச்சது இவனுக்கு சரி. ஏன் அவன் செய்த மாதிரி இவன் செய்யலைன்னு நம்ம எண்ண முடியாது, அது அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி. ஆனால் பொதுவான நோக்கத்தில் என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்றது அது தவறான குறிக்கோள். ஏன்னா உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னா உலகத்தில் இப்போ தான் அது உதயமாகணும். அப்படி தான் நம்ம ஒரு விஷயம் முடியும் உங்களாலன்னா அந்த விஷயம் இப்போ தான் அது உதயமாகணும் உலகத்தில்.
உண்மைங்க.
ஆனால் உங்களுக்கு முன்னாடி எத்தனையோ கோடி பேர் அதை செய்துட்டான். அப்போ உங்களால் மட்டும்தான் முடியும் இல்லை, எல்லாராலையும் முடியும், முடிஞ்சு இருக்குது, செய்திருக்கிறான், செய்ததை பார்த்தா நானே செய்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது நீயே பின்தொடர்ந்து தான் போறியே தவிர உன்னால் மட்டும்தான் உருவாக்கலை அதை. இப்படி மனிதன் தன்னை தானே மிகைப்படுத்திக்கும் போது நான் தாங்க செய்ய முடியும், என்னால் மட்டும்தாங்க முடியும்னு அவன் மிகைப்படுத்திக்கிறான் தன்னை. அதனால் அந்த வார்த்தைகள் வருது. ஆனால் எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அஞ்ஞானத்திலிருந்து மெஞ்ஞானத்துக்கு போகிறது கடினம்.
ம்.
அது யாரோ ஒருவனுக்கு தான். இப்போ மெஞ்ஞானத்தில் அஞ்ஞானத்தில் இருக்கிறவன் என்ன சொன்னான், வெறுமையாக உட்காந்துங்கிறான் அவன் அப்படின்னு இவன் பார்வைக்கு அது தெரியும். அவன் வெறுமையாக உட்காந்து உன்னை விட ஆனந்தமாக இருக்கிறான் அவன்.
ம்.
ஆனால் அந்த ஆனந்தத்தை உன்னால் அறிய முடியாது. ஏன்னா நீ அறிய முடியாத இடத்துல நிற்கிற, நீ அவன் அறிஞ்ச இடத்துல நிற்கிறான். அதனால் அவனுக்கு அது ஆனந்தமாகுது. அறிவுன்றது ரெண்டு அறிவுக்குது, மனத்தோட ஒரு அறிவுக்குது, ஆன்மாவோட ஒரு அறிவுக்குது. மனத்தோட, அதனால தான் சொன்னேன் சித்தம் புத்தி அகங்காரம் மனம் அப்படின்னு. அப்போது சித்தம்னா அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவு மனசோடவும் ஒரு அறிவுக்குது, ஆன்மாவோடும் ஒரு அறிவுக்குது. மனசோட இருக்கிறது சிற்றறிவு, அது சின்ன சின்ன விஷயங்கள், இந்த உலகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையே ஆராயும். அது பெருசாக இருக்கும் அவனுக்கு. அதனால் அந்த சிற்றறிவு ஆராயிறது பெரு பெருமையாக இருக்கும் அவனுக்கு. ஆனால் ஞானிக்கு அறியிறது பேரறிவு. சிற்றறிவு அழிச்சிட்டான் அவன். பேரறிவில் வாழும்போது அது இவனை விட பல மடங்கு ஆனந்தம். இவன் சிற்றின்பத்தையே பெருசாக நினைக்கிறான், அவன் பேரின்பத்தை பெருசாக நினச்சின்னுக்கிறான். அதனால் இவனுக்கு அவனை பார்த்தா வெறுமையாக இருக்கும், அவனுக்கு இவனை பார்த்தா கேலியாக இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசமா.
ஆனால் அதுலேயும் ஒரு சுயநலம் இருக்கு இல்லைங்க ஐயா. சிற்றின்பம்னா சின்ன இன்பம் வேண்டாம், நான் பெரிய இன்பத்தை எப்பயுமே சந்தோஷமா இருக்கிற இன்பத்தை தேடி போறேங்கிறது ஒரு ஆசை தானே.
எப்பவுமே சந்தோஷமாக ஒரு பிறவியே வாழ்ந்ததே இல்லைம்மா இது வரைக்கும் உலகத்தில்.
ம்.
எவனுமே எல்லா காலகட்டத்திலையும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. ஒரு தாய்கிட்ட ஒரு குழந்தை பிறக்குது, தாய்க்கு சந்தோஷம். தாய் குழந்தை பேசும்போது தாய்க்கு சந்தோஷம். ஆனால் தாய் உணவு ஊட்டும் போது குழந்தைக்கு சந்தோஷம். ஆனால் தாய் செத்து போனால்
ரொம்ப கொடுமை.
அப்போ எவனுக்கு பிறந்தது இறப்பு வரைக்கும் சந்தோஷமாக வாழ முடியும்? இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும். இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு மரணம் நடக்குதுன்னா நாளைக்கு நம்ம வீட்லேயும் ஒரு மரணம் மரணம் நடக்கும்.
ஆமாம்,
இதுதான் உலக வாழ்வு. நமக்கு தாய் தகப்பன் இறந்தாங்களே, அப்போ நம்ம எப்படி சந்தோஷமாக இருந்த முடியும்? எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
எவன் வாழ்விலையும் சும்மா ஒப்புக்கு உலகத்தில் பேசுவானே தவிர உண்மையிலே எவனாலையும் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் சந்தோஷமாக இருந்ததே கிடையாது, இருக்கவும் முடியாது. மனைவி செத்துடுவா, புள்ள செத்துடுவான், அண்ணன் செத்துடுவான், தகப்பன் செத்துடுவான். எவன் சந்தோஷமாக வாழ முடியும்? எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சந்தோஷம்ன்றது உன் மனசுக்குள்ளக்குது, கோடியில் இல்லை. நூறு கோடி நூறு வீடு வச்சுன்னுக்கிற, நீ படுக்கிறதுக்கு இப்போ தேவை பத்து அடி தான் தேவை. நூறு வீடு வச்சுன்னு சந்தோஷமாக்குறியா? உன்னை விட இன்னொருத்த இரநூறு வீடு வச்சுக்கிறானே, அப்போ நீ எங்கே பெரிய ஆள்?
நிச்சயமா இல்லை
யாரும் பெரிய ஆள் இல்லை, யாரும் சின்ன ஆள் இல்லை. கடவுள் ஒருத்தனே விஐபி, அவன் ஒருத்தனே பெரிய ஆள், அவன் ஒருத்தனே உயர்ந்தவன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சதுமா.
ஐயா. உலகத்தில் கடவுளை அடையறதுக்கோ இல்லை ஆன்மீகத்தை உணர்வதற்கோ நீங்கள் சொல்கிற அந்த அறிவை புரிந்து செயல்படுத்துவதற்கோ ஒரு மொழியோ, ஒரு குறிப்பிட்ட மொழியோ, ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் மட்டும்தான் முடியும், அவங்களால மட்டும்தான் முடியும் சொல்லுங்கிறது உண்மையா?
ம் ம் அதை என்ன கேட்டால் முட்டாள்தனம்னு சொல்லுவேன் நான். ஏன்னா மனிதன்றவன் படைப்பு எல்லாம் இறைவனுடைய படைப்பு. அந்த படைப்பில் வந்து இவன் தான் ஆண்டவனை கும்பிட முடியும், அவன் ஆண்டவனை கும்பிட முடியாதுன்றதெல்லாம் கிடையாது. எவன் எந்த பாதையில் போகிறானோ, ஒரு காலத்தில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேவிங் பண்ணுறவன் இருந்தால் அந்த பார்பர் இனத்தை சார்ந்தவன் தான் ஷேவிங் பண்ணுவான். இந்த சட்டிப்பானை குழவர் செய்கிற தொழிலை வந்து அந்த குழவர் இனம் தான் செய்யும் அப்படின்னு இருந்த காலம் ஒன்று உண்டு. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் செய்கிறான் அதை. ஏன்னா எல்லாராலையும் எல்லாமே முடியும். யாராலையும் என்னால் முடியறதை இன்னொருத்தராலையும் முடியும், இன்னொருத்தரால் முடியறதை இன்னொருத்தராலையும் முடியும். இது இவங்களால தான் முடியும்ன்றதெல்லாம் சும்மா அதை வந்து இது ஏமாத்துகிற விஷயம். அது மந்திரம்ன்றதே வந்து மனம் வந்து தொடர்ச்சியாக சொல்லும்போது எந்திரம், அது எந்திரமயமாக ஆகும்போது அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி பிறக்குது. இதை நீங்கள் சொன்னாலும் அதே தான், நான் சொன்னாலும் அதே தான். இப்போது கந்த சஷ்டின்னு ஒன்று வருது, அதை எல்லாரும் கேட்டிருப்பாங்க, வீட்டில் போடுவாங்க, கோயிலில் போடுவாங்க. இப்போ அதில் என்ன சொல்கிறாரு? துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலருள் கந்த சஷ்டி கவசம் தன்னை அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி அப்படின்ட்டுவார். இது என்ன, அது அவங்க சொன்னால் தான் வருமா வார்த்தை? நான் சொன்னால் வராதா, இல்லை நீங்கள் சொன்னால் வராதா? எல்லாராலையும் வரும். இப்போ சினிமாவில் சில மந்திரங்கள் சொல்லுவாங்க. ஆனால் சினிமாவில் மந்திரங்கள் சொன்ன கதாநாயகன் சினிமாவில் மட்டும் எல்லாமே நடக்கும், வெளியே வந்து சொன்னார்னா ஒன்றே நடக்காது. ஏன்னா அது ஒரு முறை சொல்கிறது, அது டெக்கரேஷன் செய்யப்படுறது. அது மந்திரம்ன்றது தான் மனம் தொடர்ச்சியாக ஏற்பட்டு அது எந்திரமயமாக ஆகும்போது அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி பிறக்குது. அதுக்கு நூற்றி எட்டு உரு, ஆயிரத்தி எட்டு உரு, லட்சத்தி எட்டு உரு அப்படின்னு வச்சுருக்கிறோம். அப்படி சொல்லும்போது இதை இதிலேயே ஒரு வார்த்தை வரும். பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் தொலைக்கு நேசமுடன் ஒரு நினைவாதாக்கி ஒரு நாள் முப்பத்தி ஆறு உருகொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணி அஸ்ததிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் எம் மன்னர் செயலாத அருள்வோர் மாற்றலார் எல்லாம் வந்து வணங்குவோர் நவகோல் மகிழ்ந்து நன்மைகள் அளித்திடும் அப்படின்வார். இப்போ இதில் என்ன சொல்கிறாரு, இந்த கந்தசஷ்டின்ற ஒரு இது விஷயத்தை வந்து ஒரு முறை படிக்கக்கூடாது, முப்பத்தாறு முறை படிக்கணுன்றாரு. இந்த முப்பத்தாறு முறை, ஒரு முறைக்கு பதினஞ்சு நிமிஷம், முப்பத்தாறு பதினஞ்சு எவ்வளோ ஆச்சு? மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகிடும். இந்த மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும்போது அவன் உடல் உடலாக இருக்காது, ஒரே உஷ்ணமாகி போயிருக்கும். அந்த உஷ்ணத்தில் சொல்கிற சொல் பலிக்கும்.
ம்ஹும்.
இதுதான் ஞானம். ஞானிகளும் அஞ்ஞானிகளும்னா அஞ்ஞானிகள் நீரில் வாழறோம், ஞானிகள் நெருப்பில் வாழறோம், இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்ஹும்.
அப்போது இந்த மந்திரத்தை யார் வேணாலும் சொல்ல முடியும், அவன் பழகணும், அவ்வளோதான் வித்தியாசம். இது அவன் தான் இவன் தான்றதுல தனிப்பட்ட ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது, யார் ஒன்றாலும் சொல்ல முடியும். அதனால் எல்லாருக்கும் அது சாத்தியம்தான். தனி ஒரு மனிதனுக்கு சாத்தியம் கிடையாது. மந்திரம்ன்றது குறிப்பிட்ட ஆளுக்குன்னெலாம் ஒன்றும் கிடையாது. யார் சொன்னது? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சொல்லு,
குறிப்பிட்ட மொழியும் ஒன்றும் ப இல்லை, குறிப்பிட்ட மனிதர்கள் சொன்னாதான் இல்லை, யார் சொன்னாலும் எந்த மொழியில் பேசினாலும்.
எந்த மொழியில் யார் சொன்னாலும் அந்த மந்திரம் பலிக்கும். அதை தொடர்ச்சியாக சொல்லும்போது, ஒரு முறை சொன்னால் பலிக்காது.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி.